அனைத்து அன்பான நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு பகுதி 5 பற்றின ஒரு தலைப்பு எதுனா, இணைய வழி பயன்பாடுகளில் இருக்கும் சிக்கல்களை நம்ம மேம்படுத்தணும் அல்லது அதை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பகுதி 5 பார்ட் 5. அது எதை பற்றின விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ சமீபமாக அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கிற அந்த சாஃப்ட்வேர் பிரச்சனை தான், மென்பொருள் பிரச்சனை தான். இந்த மென்பொருள் பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சதுலேருந்தும் அதை சம்மந்தமாக நான் ஆய்வு பண்ணதுலையும் அதில் இருந்து நான் என்னுடைய அனுபவத்தையும் நான் ஆய்வு மூலமாக கிடைச்ச முடிவையும் அந்த தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னா, அந்த மென்பொருள் பிரச்சனை எதுக்காக வருது அப்படிங்கிறத நம்ம அது சரியாக கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லையாங்கிறது எனக்கும் தெரியல. ஏன்னா என்னுடைய கருத்தை நான் சொல்ல வரேன். என்னுடைய கருத்தை முன்கூட்டியே அல்லது முன்பாகவே அல்லது ஏற்கனவே அதை கண்டுபிடிச்சிருக்காங்க, பழைய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா என்னமோ தெரியல. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னுடைய இப்போ தற்போதைய ஆய்வு முடிவை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை வெளி உலகத்துல இருந்து, மற்ற உலகத்துல இருந்து. அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, இந்த மென்பொருளில் வந்து ஏன் இந்த மாதிரியான சாஃப்ட்வேர் பிரச்சனை, மென்பொருள் பிரச்சனை அல்லது சர்வர் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வருதுங்கிறத என்னோட தகவல்லையும் சில இதெல்லாமே அந்த டேட்டாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தேன். அந்த எடுத்து பார்த்ததுல என்னன்னா, அதாவது மென்பொருளாக இருக்கட்டும் அல்லது ஒரு மின் அழுத்த சாதன பொருளாக இருக்கட்டும் அல்லது உபகரணமாக இருக்கட்டும், எதை பயன்படுத்தினாலும் அதில் நம்ம அந்த ஒரு மின் அழுத்தத்தை மின்னோட்டத்தை உருமாற்றி தான் வந்து நம்ம ப்ளூடூத்துவாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது ரவுட்டர் மூலமாக நம்ம இணையதளத்தை இன்டர்நெட் பயன்படுத்தும் போது நம்ம தகவல்களை பரிமாறிக்கிறதா இருக்கட்டும், அதில் எல்லா விஷயங்களுமே உருமாற்றம் அடைஞ்சு இறுதியில் ஒரு மின்னோட்டமாகவோ அல்லது மின்னழுத்தமாகவோ அது தேவைக்கு ஏற்றாற் போல் உயர்த்தப்பட்டதோ அல்லது குறைக்கப்பட்டோ தகவல் அனுப்பப்படுது. அந்த தகவல் அனுப்பப்படும் போது கடந்த காலத்தில் ஒரு 20, 25, ஒரு 2000 காலகட்டம் அது அந்த, ஏன்னா அப்போ மென்பொருள் துறை அந்த வைரஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால் சீரழிஞ்சுது. அப்போ நிறைய பெரிய அளவில் பொருளாதார இழப்பீடு வந்தது, வேலை இழப்புகளும் வந்தது. ஆனால் அதுக்கு அதன் பிறகு சரி பண்ணிட்டாங்க. ஆனால் நிரந்தரமாக இன்னும் அந்த பிரச்சனை சீர் செய்யப்படவில்லை அல்லது தீர்க்கப்படவில்லை அல்லது முற்றிலுமாக அகற்றப்படவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ சமீபமாக நடந்திருக்கிற ஒரு பிரச்சனை அல்லது ஒரு தகவல் நமக்கு வெளிக்காட்டுது. அந்த பிரச்சனை என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நம்ம பயன்படுத்துகிற ஒரு எலக்ட்ரிக் ஒயராக இருக்கட்டும், அதுலேயே வந்து ஒரு பண்டில் ஒயர் கண்டக்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒயராக இருக்கட்டும், அல்லது திக் கண்டக்டர், அது மொத்தமான ஒரு ஒயராக இருக்கட்டும், அந்த ஒயரில் நம்ம அல்லது ஆப்டிக்கல் ஃபைபர் கம்யூனிகேஷன் ஒயராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம அதில் தகவலை அனுப்பும் போது இப்போ நம்ம இப்போ கடந்த காலத்தில் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்திட்டு இருந்தோம்? பெரிய பெரிய அளவில் நாம் இந்த சாதாரண ஒயர்களை தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஒயர்லேயும் இன்சுலேஷன் கொடுப்பாங்க. எல்லா ஒயர்கள்லையுமே அந்த இன்சுலேஷன் மின் கடத்தும் பொருளுக்கு மேலே இன்சுலேஷன் மின் காப்பான் அப்படின்னு சொல்லி அதை பொருத்தியிருப்பாங்க. அது காரணம் வெளியில் வர்றவங்களுக்கு அந்த ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அப்படிங்கிறத அடிக்கக்கூடாது, அதனால் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த இன்சுலேஷன் அப்படிங்கிற போட்டிருக்கிற அந்த மின்காப்பானில் என்னன்னா, அதுவுமே ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் அந்த மின்காப்பானாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த இன்னும் ஒயருக்குள்ளே இருக்கிற அந்த கண்டக்டர்ஸ் கடத்திகள் மூலமாக கரண்ட்டு பாயும் போது கரண்ட்டோடைய அளவும் ஒரு எல்லையை தாண்டும் போது அந்த மின்காப்பானும் ஒரு கட்டத்துக்கு மேலே மின் கடத்து பொருளாக மாறிடுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அதிகப்படியான அதில் மின்னோட்டம் ஏற்படும் போது அந்த மின்காப்பானும் ஒரு மின் கடத்தியாக மாறி அதில் அந்த இன்சுலேஷன் சொல்லக்கூடிய அந்த மின்காப்பானில் இருக்கிற பொருளுமே இந்த ஒயர் வழியாக கடத்திகள் வழியாக மின்னோட்டத்தை பாய்ச்ச ஆரம்பிச்சிருது. அப்படி தான் என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த மென்பொருள் துறையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இது பண்ணுற துறையில் இன்னும் அந்த விஷயம் கண்டுபிடிக்காத மாதிரியான ஒரு கட்டமைப்பில் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்திட்டு வராங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன நம்ம இதெல்லாமே என்னென்னா, ஒரு ஒயர்னு சொல்லக்கூடிய மின் கடத்தும் அந்த மின்கடத்திய ஒயரை, அதுவும் மின்காப்பான் பொருத்தப்பட்ட ஒயரை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அதிகமான தகவல்களை நம்ம அனுப்பும் போதும் பெறும் போதும் அதில் மின்னோட்டம் ஒரு சீராக இருக்கணும், ஒரு அளவுக்கு மேலே தாண்டக்கூடாது. அது தாண்டும் போது அதிகமாகும் போது அது சூடாகி அது வெப்பமாகி, ஏன்னா மின்னோட்டம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பாயும் போது அதில் மின் தடை அப்படிங்கிறது உருவாயிருது. அந்த மின்தடை மூலமாக ஒரு வெப்பம் உஷ்ணம் அதுலேருந்து வெளியேறும். காரணம் என்னென்னா, இந்த எலக்ட்ரான் எல்லாம் வெளியில் குதிக்கும். அந்த தகவல்கள்லாம் மின்னோட்டமாக மாற்றப்பட்ட அந்த மின்கடத்தியில் செல்லக்கூடிய அந்த மின்னோட்டம் அது அந்த கடத்தியிலிருந்து வெளியே ஒரு அட்மாஸ்பியருக்கு சுற்றியுள்ள ஒரு சூழ்நிலைக்கு வரும். அப்போ அதுலேருந்து வெப்பம் வெளியேறும். இது இப்போ செயற்கையாக அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முன்னாடி காலத்தில் இதை அறியாமல் இருந்தாங்க. அப்போல்லாம் அந்த அளவுக்கு தரம் அப்படிங்கிறத இந்த என்ன சொல்கிறதுன்னா, இந்த போர்ட்டு இலேண்ட் போர்ட்டு, அப்புறம் இன்னும் நிறைய போர்ட்டு அப்படிங்கிற சொல்கிற இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அந்த அளவுக்கு தரம் இல்லை. ஆரம்பத்தில் அந்த கம்ப்யூட்டர்னு சொல்லக்கூடிய கணினியை மேம்படுத்த மேம்படுத்த என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அதனுடைய தரத்தை ஒவ்வொரு கட்டத்துலையும் பாதிக்கப்பட்ட பின்னர் தான் அதை மேம்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதனுடைய விஷயம், ஒரு விஷயத்தை, அதாவது நான் நினைக்கிற விஷயத்த இது வரைக்கும் சொல்லி நான் வெளியில் கேள்விப்படல. அது இந்த விஷயந்தான். அந்த ரெசிஸ்டன்ஸ் மின்தடைங்கிறத நம்ம அதிகப்படுத்துறது மூலமாக ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம வச்சுக்குவோம். இப்போ ஃபேஸ்புக் மெட்டா அப்படிங்கிறத நம்ம வச்சுட்டோம்னா, ஏன்னா அவங்க நல்லா பாதுகாப்பாக இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தகவலை ஒரே நேரத்தில் அனுப்பக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதிகப்படியான தகவலை அனுப்பக்கூடாது அப்படிங்கிறதுல ஏன் வந்து அவங்க ஒரு ஒரு விழிப்புணர்வு, ஒரு விழிப்படைஞ்ச ஒரு நிலைக்கு வந்தாங்க அப்படின்னா, நிறைய தகவல்கள் வேகமாக வந்து அந்த சர்வருங்கிறத தாக்கும் போது நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு மின்னோட்டமாக தான் சர்வருக்கு போய் சேரும். இப்போ மின்னோட்ட ரூபத்தில் அது போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அளவு தாண்டும் போது அவங்க அந்த இடத்துல அந்த உஷ்ணம் அதிகமாகி வெப்பம் அதிகமாகி தகவல்கள் மின்னோட்ட ரூபத்தில் அதிகமாக அதுக்கான அழுத்தத்தை கொடுக்கும்போது நான் அந்த மின்காப்பான் அப்படிங்கிறது ஒரு மின் கடத்தும் பொருளாகி அதுவும் சேர்ந்து என்ன பண்ணும், ஏன்னா அந்த மின்காப்பான் அப்படிங்கிற மின் கடத்தும் பொருளாக மாறும்போது அந்த மின் கடத்தும் பொருளில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும்னா, ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு எலக்ட்ரானா ஒரு விஷயமா அல்லது ஒரு மெசேஜை ஒரு தகவலாக என்ன பண்ணும்னா அந்த சர்வருக்கும் அதுவும் சேர்ந்துட்டு போகும். இப்போ இதனால் என்னன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு தகவலும் அல்லது மின்னோட்ட ரூபத்தில் போகிற தகவலும் சம்பந்தம் இருக்கக்கூடிய கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயத்தை எடுத்துகிட்டு போகிற மின்னோட்ட ரூபத்தில் இருக்கக்கூடிய தகவலும் எல்லாம் சேர்ந்து போகிறதுனால என்ன ஆகும்னா ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு முட்டி மோதிக்கிட்டு இது சர்வரில் போய் பெரிய பாதிப்பு உண்டாகும். சர்வர் ரொம்ப சூடாகும் போது அதுலேயும் எது சம்மந்தமுடைய தகவல் எது சம்மந்தம் இல்லாத தகவல், அதில் எதை வடிகட்டணும் எதை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு குழப்பம் அடைஞ்சு பெரிய அளவில் வரும். இது நமக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் அந்த செயற்கையை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம முன்கூட்டியே ஒரு உதாரணத்துக்கு முகநூலினுடைய இந்த மெட்டானுடைய சர்வரை இது நம்ம ஹேக் பண்ணணும்னு விரும்பினோம்னா ஒரு 1,00,000 பேரை நான் உட்கார வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். 1,00,000 பேர்த்த உட்கார வச்சு அந்த சர்வரில் வந்து சர்வருக்கு தேவையை விட அதிகமான தகவல்களை அனுப்பிக்கிட்டே இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகும்னா இந்த 1,00,000 பேர் ஒரே நேரத்தில் நிறையா தகவல்களை சம்மந்தம் இல்லாமல் தேவையில்லாமல் நிறையா அனுப்பிக்கிட்டே இருக்கும்போது அப்போ என்ன ஆகும்னா அது சர்வரை போய் தாக்கும். சர்வரை போய் தாக்குறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, அது இப்போ முகநூல் அப்படிங்கிற சர்வரில் அந்த ஃபேஸ்புக்கினுடைய சர்வரில் அவங்க நல்லா முன்னேறி இருக்கிறாங்க, நல்லா சர்வர்லாம் மேம்படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் உதாரணத்துக்காக தான் சொன்னேன். ஆனால் அது மாதிரி ஒரு பெரிய சர்வராக அவங்க வளர்ந்து வர்றதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன சர்வராக இருக்கும்போது அதில் தேவையில்லாத தகவலை அந்த சர்வரை அந்த வெப்சைட்டை அந்த இணையதள முகவரி கண்டறிஞ்சு அதில் தேவையில்லாத தகவல் நிறைய உட்காந்து ஒரு 1,00,000 பேர் ஒரு மணி நேரத்தில் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான தகவல் அதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த ஒரு வழித்தடத்தை அவங்க தெரிஞ்சு வச்சுருந்து அந்த வழித்தடம் மூலமாக தகவல்களை அனுப்பி ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்கள நம்ம சாய்ச்சிடலாம், படுக்க வச்சிடலாம், அதாவது தொழிலில் வந்து நசுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அதில் தாக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கு என்ன காரணம்னா அந்த சர்வரை அந்த குறிப்பிட்ட இன்னைக்கு மைக்ரோசாஃப்டில் அந்த ப்ளூ ஸ்க்ரீன் அப்படிங்கிறத ஒரு துறையை ஒரு தனி துறையை வந்து அவங்க தாக்குறாங்க அப்படின்னா அந்த துறைக்கு அந்த சர்வருக்கு வந்து நீண்ட கால மேம்பாட்டு ஒரு நடவடிக்கைகள் என்ன எடுக்கப்படல. புதிதாக வந்த ஒரு நிறுவனம் அல்லது புதிதாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு இணையதளம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னா அதில் தகவல் நிறையா அனுப்புகிறாங்க. தகவலை யாருக்கு அனுப்புகிறாங்க, என்ன அனுப்புகிறாங்க, எப்படி அனுப்புகிறாங்க, அது எல்லாத்தையும் அது உள்ளே போய் தான் வந்து நம்ம மேற்கொண்டு பார்க்கணும். ஒரு பாதிப்புக்கு உட்பட்டதுக்கு அப்புறம் அதை சரி செய்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கக்கூடிய தகவல்கள் மொத்தத்தையும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் புதுசாக முதலிலிருந்து அதை இயக்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா அதை முழுக்க நம்ம தீர்வு பண்ண முடியாது. அது ஒரு தீர்வு. இன்னொன்று, அந்த சம்மந்தப்பட்ட தகவல்களோடு இருக்கின்ற அந்த சம்மந்தமில்லாத அந்த மின்காப்பான் இன்னும் மின்னோட்டமாக மாறின ஒரு சூழ்நிலையில இருந்து அதில் வந்து அந்த சம்மந்தமில்லாத தகவல்களை அப்புறப்படுத்தி சம்மந்தப்பட்ட தகவல்களை மட்டும் நம்ம மீட்டெடுக்கிற ஒரு விஷயமா அதுவும் ஒரு தீர்வு. ஆனால் இதில் என்ன பண்ணணும்னா நம்ம சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல தகவல்கள் அந்த மின்காப்பான் மின்னோட்ட கடத்துகின்ற ஒரு கடத்தியை மாறின பிறகு அதை எப்படி சர்வரை கொண்டு வந்து சேர்க்குற வழியிலெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு வருதோ அதை நம்ம முதல்ல கண்டறிஞ்சு அதை என்ன பண்ணணும்னா யாராக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி எந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு ஹேக் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நான் வந்து இந்த நிறுவனத்தை சாய்க்கிறேன், இதில் நஷ்டத்தை ஏற்படுத்த போகிறேன், இவ்வளோ நேரத்தில் நான் பண்ணிட்டேன்னா பங்குச்சந்தையில் இவ்வளவு இழப்பீடுகள் ஏற்படும் அப்படின்னு எவன் எங்கெங்கெல்லாம் உட்காந்துட்டு பண்ணுறானுங்களோ அவன் எங்கே உட்காந்துருந்துட்டு பண்ணினாலும் சரி அவனெல்லாம் முதல்ல தடை பண்ணிட்டு அவனுடைய தகவல்களை பொறுமையாக நம்ம கொண்டு வந்து சேர்க்குற மாதிரியான ஒரு கட்டமைப்பை அவங்க மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தினாங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக அவங்களால ஒளிஞ்சிருந்து இந்த வேலை பார்க்குற கயவர்களை ஒரு என்ன சொல்கிறதுன்னா தேச விரோதிகளை அல்லது அந்த நிறுவன விரோதிகளை நம்ம என்ன பண்ண முடியும்னா சமாளிக்க முடியும். இதன் பிறகு நம்ம எதிர்காலத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம்னா முன்கூட்டியே நம்ம அதை தடுத்துக்கலாம். எந்த ஒரு இணையதளத்துக்கும் அந்த வெப்சைட்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்ல மிக ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வர ஒரு நிறுவனத்தினுடைய சர்வருக்கும் தொடர்ந்து ஒரு வழக்கத்துக்கு மாறான அதிகப்படியான தகவலை ஒரு திணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலிருந்து அதை நம்ம காப்பாற்றி வைக்கணும். இது நம்ம இந்தியாவில் நம்ம முன்கூட்டியே பண்ணிட்டோம். நம்ம இந்தியாவில் ஜிமெயிலு, அப்புறம் யாகு மெயிலு, அப்புறம் இன்னும் சில இதெல்லாமே இணையதளங்கள், சமூக வலைத்தளம், அப்புறம் இணையதளம், இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் வச்சே சர்வரை வச்சு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வர மாதிரி அமெரிக்காவுக்கும் நம்ம உதவி செய்யணும். அப்படி பண்ணோம்னா அவங்க வீழ்ச்சி அடைகிற ஒரு சூழ்நிலையை மாட்டாத மாதிரி முன்கூட்டியே அவங்க தப்பிச்சுக்குவாங்க. அதன் பிறகு என்ன பண்ணலான்னா கண்டிப்பாக நம்ம அமெரிக்காவுடைய நட்பையும் வந்து நீண்ட காலம் ஒரு பாதுகாப்பாக அவங்களையும் நம்ம பாதுகாத்து வைக்கலாம். ஏன்னா அவங்களே நம்ம அவங்க கூடயே நட்பு நமக்கு இருக்குது, இந்தியாவுக்கும் இருக்குது. அந்த நட்பை எந்த காலத்துலேயும் அவங்க நம்மளை விட்டு போயோ இல்லை வேறு வழியிலையோ வந்து அவங்க வீழ்ச்சி அடையாமல் இருக்கிற மாதிரி நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கு இந்த காணொலி பார்க்குற அனைவருக்கும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா அந்த காணொலியை நீங்கள் பார்க்கும்போதே கண்டிப்பாக ஒரு குழப்பம் இருக்கும். இந்த குழப்பம் கண்டிப்பாக ஒரு தெளியறதுன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்னா சில அந்த கண்டக்டர்ஸ், செமி கண்டக்டர்ஸ் இந்த மாதிரியான ஒரு எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான ஒரு விஷயங்களை எடுத்து கொஞ்சம் படிங்க. அது படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னங்கிறது புரிஞ்சிடும். புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம உலகம் முழுக்க ஒரு நேர்மையான வழியில் நம்மளுடைய இன்றைய தொழில்நுட்பத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. என்னுடைய யூடியூப் சேனலில் என்ன சப்ஸ்கிரைபராக ஆகலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு நிரந்தர சப்ஸ்கிரைபர் சந்தாதாரராக ஆகிட்டீங்க அப்படின்னா என்னுடைய நான் பதிவிடுற காணொலி ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நேரடியாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் நான் ஃபேஸ்புக்கில் பகிரும்போது அது ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு காணொலியாக தான் பகிரப்படுது. அதை நீங்கள் அமுத்துனீங்கன்னா சவுண்ட் இல்லாமல் முதல்ல வரும். திரும்ப அதை சவுண்ட் வச்சு இங்கே பார்த்து அதுக்கப்புறம் என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கள் இதில் யூடியூப்போடைய அந்த ஆப்பில் போயிட்டு செக் பண்ணி அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபராக கொடுக்குறீங்க. நீங்கள் ஒரு முறை நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகிட்டீங்கன்னா அதன் பிறகு எந்த ஒரு அறிவு சார்ந்த ஒரு அறிவு வளர்ச்சி சார்ந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல விஷயத்தை என்னுடைய நேரடியாக என்னுடைய காணொலி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கொண்டு வரதில் கை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலி மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக என்னுடைய காணொலிகள் யாருக்கும் பிடிக்காமல் இருக்காது. என்ன என்னுடைய காணொலி இந்த யூடியூப் சேனலில் 83 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அந்த 83 சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்து நல்லா ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தை தான் நான் இது வரைக்கும் கொடுத்துருக்கிறதா எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய ஒரு புதிய நபர்களுக்கும் அறிவு சார்ந்த வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நான் ஷேர் பண்ணும்போது இது கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப்பில் நான் கமெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் எனக்கு இன்னும் வழங்கப்படலை. எல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் வந்து சென்சிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது, அறிவு சார்ந்த வளர்ச்சியாக இருக்குது. தயவுசெய்து நான் இந்தியன் கவர்மெண்ட்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். என்னென்னா என்னுடைய காணொலியை மற்ற நாடுகளுக்கும் பார்க்குற மாதிரியான ஒரு இதெல்லாம் அங்கீகாரம்லாம் கொடுங்க. ஏன்னா இப்போ என்னுடைய காணொலியை பார்த்து இந்திய அரசாங்கம் ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு நலத்திட்டத்தை ஏற்படுத்தினா, அதே மாதிரி வேறு நாடுகள் பார்க்கும்போது அவங்களுக்கு வேற ஒரு கண்ணோட்டம் இருக்கும். அதில் இன்னொரு புதிய படைப்பு நமக்கு தெரியாதது அவங்களுக்கு வரும். அந்த விஷயத்தில் நம்ம ஒரு காப்புரிமையோடைய ஒரு வடிகட்டுதல் கீழே நம்ம அவங்களுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் வழங்கலாம். அதே மாதிரி இந்த காணொலி யார் யாரெல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன பயனடைவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே நம்ம நாட்டை ஒரு வல்லரசு நாடாக, அதுவும் முதல் இடத்துல கொண்டு வர்றதுக்கு நாம் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.